தமிழரசு உறுப்பினர்களுக்கு மத்திய குழு எச்சரிக்கை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவை வழங்க இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முடிவு. வாக்காளருக்கு செலவிடக்கூடிய அதிகபட்ச தொகையை அதிகரிக்குமாறு கோரிக்கை. ஜனாதிபதியின் சிலிண்டர் சின்னம் தொடர்பில் முறைப்பாடு. தமிழரசு கட்சி ஜனாதிபதி தேர்தலில் எந்தவொரு வேட்பாளரையும் ஆதரிப்பதாக இதுவரையில் முடிவெடுக்கப்படாத நிலையில் தமிழ் பொது வேட்பாளரை கட்சி உறுப்பினர்கள் எவராவது ஆதரித்து பேசுவார்களாயின் அவர்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்சியின் மத்திய குழு இதனை தனது உறுப்பினர்களுக்கான அறிவுறுத்தலாக குறிப்பிட்டுள்ளது. வவுனியாவில் உள்ள விருந்தினர் விடுதியொன்றில் நேற்று இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்த தமிழரசு கட்சியின் பேச்சாளர் சுமந்திரன் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். மத்திய குழுவின் நேற்றைய கூட்டம் குறித்து அவர் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலின் பிரதான வேட்பாளர்களுடன் பேச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டுள்ளன. எமது அடிப்படை நிலைப்பாடு வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி அடிப்படையிலான தீர்வாகும். மூன்று பிரதான வேட்பாளர்களுடனும் இடம்பெற்ற இதுவரை நடைபெற்ற பேச்சு தொடர்பாக கூட்டத்தில் தெரியப்படுத்தினோம். சில முன்னேற்றகரமான கருத்துக்களை அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். எனினும் அவர்களது தேர்தல் அறிக்கை வெளிவந்த பின்னரே எமது இறுதி முடிவு எடுக்கப்படும். நாமல் ராஜபக்ச என்னுடன் வீட்டுக்கு வந்து சந்தித்திருந்தார். அவர்களிடமுள்ள விடயங்களை தெரியப்படுத்தினார். அது அதிதீவிர சிங்கள வாக்குகளை பெற்றுக் கொள்வதை நோக்கமாக கொண்டிருந்தது. அதற்கான வாய்ப்புகள் குறித்தும் கலந்துரையாடியிருந்தோம். தற்போது தெற்கில் சிங்கள பௌத்த பேரினவாதம் தலை தூக்காமல் உள்ளது. அது தொடர்பிலும் கலந்துரையாடினோம். எமது மக்களை வழிகாட்டுவதற்காக நாங்கள் ஆவணம் ஒன்றை தயாரிக்க உள்ளோம். அதற்கான சிறு குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. ஐந்து பேர் அந்த குழுவுக்கு நியமிக்கப்பட்டுள்ளார்கள். தமிழ் பொது வேட்பாளராக வர்ணிக்கப்பட்டுள்ள அரியநேத்திரன் சம்பந்தமாகவும் கலந்துரையாடப்பட்டது. சென்ற கூட்ட தீர்மானத்தின்படி விளக்கம் கோரி இரண்டு வார கால அவகாசம் கொடுத்து அவருக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதற்குரிய பதில் கிடைத்த பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவெடுப்போம். அதுவரையில் எமது கட்சியின் எந்த கூட்டத்திலும் அவர் கலந்து கொள்ள மாட்டார். அந்த பின்னணியில் எதிர்வரும் நாட்களில் இடம்பெறும் பரப்புரை கூட்டங்கள் தொடர்பில் கேள்விகள் எழுந்துள்ளன. கட்சி இது சம்பந்தமாக எமது ஆதரவாளர்களுக்கு கொடுக்கும் அறிவுரை என்னவென்றால், ஒருவரிடம் விளக்கம் கோரி கடிதம் அனுப்பியுள்ளோம். இதனால் அவரது மேடைகளில் ஏறி ஆதரித்து பேசும்போது அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எமது கட்சி இதுவரை எந்த வேட்பாளருக்கும் ஆதரவு வழங்குவதாக தீர்மானிக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கப் போவதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. நேற்று முற்பகல் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான், பொதுச் செயலாளரும் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சருமான ஜீவன் தொண்டமான், தவிசாளரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ராமேஸ்வரன் ஆகியோர் இணைந்து இதனை அறிவித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் யாருக்கு ஆதரவு வழங்குவது என்பது தொடர்பாக ஆராய்ந்து இறுதி முடிவெடுப்பதற்காக நேற்று மதியமளவில் கொட்டகலையில் அமைந்துள்ள சி எல் எஃப் கேட்போர் கூடத்தில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய சபை கூடியிருந்தது. இதன்போது ஜனாதிபதி வேட்பாளர்கள் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. தேசிய சபை உறுப்பினர்களின் கருத்துக்கள் உள்வாங்கப்பட்டன. அதன் பின்னரே மேற்படி முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த தேசிய சபை கூட்டம் முடிவடைந்த பின்பே தேசிய சபையில் எடுக்கப்பட்ட மேற்படி முடிவை இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைமைகள் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் வாக்காளர் ஒருவருக்கு செலவிடக்கூடிய அதிகபட்ச தொகை ஆயிரம் ரூபாய் வரை வழங்கப்பட வேண்டும் என பிரதான வேட்பாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இது தொடர்பான முன்மொழிவுகள் குறித்த இறுதி தீர்மானம் வர்த்தமானி மூலமே வெளியிடப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். தேர்தல் செலவு ஒழுங்குமுறை சட்டத்தின்படி வேட்புமனுக்கள் பெறப்பட்ட ஐந்து நாட்களுக்குள் ஒரு வாக்காளருக்கு செலவிடப்படும் அங்கீகரிக்கப்பட்ட தொகை வர்த்தமானியில் வெளியிடப்பட வேண்டும் எனவும் அது குறித்து முடிவெடுப்பதற்காக வேட்பாளர்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழு அதிகாரிகளுக்கும் இடையில் தேர்தல்கள் ஆணைக்குழு வளாகத்தில் கலந்துரையாடல் இடம்பெற்றதாகவும் தெரிய வருகிறது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்காக ஒவ்வொரு வேட்பாளரும் செலவிட்ட தொகை தொடர்பான அறிக்கையை ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்த இருபது நாட்களுக்குள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் வழங்கப்பட வேண்டும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிலிண்டர் சின்னம் வழங்கப்பட்டமை தொடர்பில் ஜன அரகலய புரவேசியா என்ற அமைப்பின் பொதுச் செயலாளர் சானக பண்டார தேர்தல் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடொன்றை அளித்துள்ளார். குறித்த சின்னம் தங்களது கட்சிக்கு சட்ட ரீதியாக வழங்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தமது அமைப்புக்கு அந்த சின்னம் வழங்கப்பட்டுள்ளதென்றும், எனவே சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்ட அந்த சின்னத்தை மீளப்பெறுமாறும் அந்த அமைப்பு கோரியுள்ளது.